நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டை மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்ப அட்டைதாரர்கள், அந்த குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய விரல் ரேகையை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை விரல் ரேகையை பதிவு செய்யாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளில் 25/7/2025க்குள் தங்களுடைய விரல் ரேகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த வகை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் கூறப்பட்டுள்ள காலக்கெடுவுக்குள் சென்று இதுவரை கைரேகை பதியவில்லை என்றால் உடனே பதிவு செய்து கொள்ளவும். இல்லை என்றால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். ஏற்கனவே கூறியது போல இந்த வகை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை விவரம் மத்திய அரசுக்கு தெரியாமல் இருப்பதால் மாதந்தோறும் அதிக அளவிலான இலவச அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்ப வேண்டியுள்ளது. அப்படி அனுப்பப்படும் பொருட்கள் சரியாக பயனாளிகளுக்கு செல்கிறதா, எத்தனை பயனாளிகள் பெற்றனர், பெறாதவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்த விவரம் கிடைப்பதில்லை. இந்த இடைவெளியை போக்கவே மத்திய அரசு கைவிரல் ரேகை பதிவை கட்டாயமாக்கியுள்ளது. இதன் மூலம் சரியான பயனாளிகள் அடையாளம் காணப்படுவதுடன் போலி பயனாளிகளை நீக்கவும் இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கவும் அரசுக்கு எளிமையாக இருக்கும். எனவே கைவிரல் ரேகை பதிவின் அவசியத்தை புரிந்து கொண்டு இதுவரை ரேஷன் கடைகளுக்கு சென்று கைவிரல் ரேகை பதிவு செய்யாதவர்கள் உடனடியாக செய்யவும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டை, அதாவது பிஹெச்ஹெச் கார்டு வச்சிருக்கிறவங்க மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது பிஹெச்ஹெச் ஏஏஒய் குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடியவங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ரேஷன் கடைகளில் போயிட்டு உங்களுடைய கை ரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் இந்த பதிவை முடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் அதை விட்டுறலாம். இது வரைக்கும் முடிக்காதவங்க உடனே போயிட்டு கைவிரல் ரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யாதவங்களுடைய ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ உங்களுடைய கைவிரல் ரேகையை பதிவு செய்யலைன்னா உடனே பண்ணிருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.